Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Fish Fry எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் 2 Fish Fry போட்டிருக்கேன். அதில் வந்து எப்படி குயிக்காக Fish Fry பண்ணுறது அதில் போட்டிருப்பேன். அதே மாதிரி இதுவும் வந்து டக்குன்னு ஈஸியாக முடிக்கிறது தான் நான் போட போகிறேன். பார்த்திங்கன்னா வந்து அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த 2 Fish Fry போட்டதையும் இப்போ பண்ணுறது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சு பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வந்து நான் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5-6 எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேன். பூண்டு எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், மறந்துட்டே. பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ்ஷை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கிறதுக்கு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
அதுலேயும் மிளகாத்தூள் சேர்க்கணும்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அரைச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அப்படியே இப்போது இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும்னு சொன்னாலே இது வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்லலாம் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்க வேண்டாம். சாதாரணமாக வந்து ஃபேன் காற்றுல வச்சாலே போதும். இப்போ வந்து 1 மணி நேரம் ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் 1 மணி நேரம் Fish Fry நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ ஃபிஷ்ஷை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். நான் எப்பயுமே Fish Fry பண்ணும்போது சொல்லுவேன், ஃபிஷ்ஷை வந்து அடிக்கடி திருப்பி விடக்கூடாது. எப்பயுமே இந்த மாதிரி ஒரு தடவை போட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விடணும். இப்போது ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2 சைடு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா நான் எப்பயும் சொல்கிற மாதிரி மீனை வந்து அடிக்கடி திருப்பி திருப்பி விடாதீங்க. இந்த 2 சைடு மட்டும் திருப்பி விடுங்க, இல்லாட்டி மீன் சாஃப்டாக இருக்கிறதுனால பிஞ்சிடும். இப்போது நல்லா ஒரு இது எடுத்தாச்சு. இப்போ ஒரு இது எடுத்துடலாம், ஒரு செட்டு ஃபிஷ்ஷை. பாருங்கள், இந்த பாருங்கள் நான் சொன்ன மாதிரி பீது பாருங்கள், சாஃப்டாக இருக்கிறதுனால.
இப்போது நம்மளோட Fish Fry பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து எண்ணெயில் போடும்போதே அவ்வளோ வாசனையாக இருந்தது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்ததுனால குழம்பு மிளகாய் தூள் நான் சேர்க்கும் போது உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம Fish Fry வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டக்குன்னு சிம்பிளாக முடிச்சுதான். நான் ஆல்ரெடி 2 Fish Fry போட்டிருக்கேன்னு சொன்னேன்ல, மிளகாத்தூள் உப்பு மட்டும் சேர்த்து பண்ணுற மாதிரி. அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் இதை விட ரொம்ப சிம்பிளாக குயிக்காக இருக்கும். ஏதாவது பேச்சுலர்ஸ்க்கு நம்ம எங்கேயா வெளில போகிறோன்னா அது டக்குன்னு முடிச்சிடலாம். இது நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.